உலகத்திலே நல்லவர்களுக்கான ஒரு வெளிச்சம் வரும். சில சமயம் கெட்டவர்களுடைய வெளிச்சம் சில நொடி பெரிதாக அணையக்கூடிய தீபம் எப்படி பெரிதாக எரியுமோ அப்படி காட்டிவிட்டு மறையும். ஆனால் உலகம் உள்ளவரை, முருகனின் அருள் உள்ளவரை இன்னும் எத்தனை கோடி ஆண்டுகளோ தெரியாது, அத்தனை கோடி ஆண்டுகளும் சூரபத்மனுடைய புகழும் சேர்ந்தே ஒலிக்கப்பெறக்கூடிய தன்மையை வரம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட சூரபத்மன் எங்கிருந்து உருவானான்? அவன் யார்? எதற்காக அவனுக்கும் முருகனுக்குமான இவ்வளவு பெரிய வேள்வி? அவன் வெளியில் இருக்கிறானா, அவன் உள்ளுக்குள் இருக்கிறானா என்று கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் ஒரு சின்ன பழைய கதைக்குள்ள போயிட்டு வருவோம். எப்பயுமே நிறைய புராணங்கள் நமக்கு காட்டக்கூடிய வழிகள் எல்லாமே உதாரணங்களோடு வாழ்வியலை எப்படி நான் நகர்த்தி கொண்டு போக வேண்டும் என்கிற அனுபவத்தை நம்மிடம் சொல்வதற்காக மட்டும்தான் இல்லையா? காசிப முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். இன்னும் கொஞ்சம் முன்னாடி கதைக்கு போனோம் அப்படின்னா தக்ஷன் காசிபனும் கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் தோன்றியவர்களாக சொல்லப்படுகிறது. அண்ணன் தம்பி மாதிரி வச்சுக்கோங்களேன். தக்ஷனுடைய மகள் தான் மலைமகள், நாம் அனைவரும் தெரியும். நம்மளுடைய சிவபெருமானை மணந்து கொண்டார். தட்சனுக்கு பிடிக்கல, அந்த கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதை தாண்டியும் காசிப முனிவர் என்று சொல்லக்கூடிய முனிவர் மிகப்பெரிய ஞான மார்க்கத்தில் சிறந்தவர். இப்படிப்பட்ட காசிப முனிவரை அவருடைய தவ வலிமையை கொஞ்சம் இறக்க வேண்டும் என்பதற்காக மாயை என்று சொல்லக்கூடிய மாயங்களால் சூழப்பட்ட ஒரு அரக்கியை உருவாக்கி அவளுடைய அழகில் மயங்க வைத்து சில லீலைகளை எம்பெருமான் நடத்துகிறார். அந்த லீலையின் வாயிலாக காசிப முனிவரும் மாயையும் ஒருவர் ஒருவர் தங்களுக்குள்ளே காதலை பரிமாறிக்கொண்டு வாழ்வியலை நகர்த்துகிறார்கள். அப்ப இந்த இரண்டு பேரும் சேரும் போது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அவர்களுடைய தன்மையானது வெளிப்படுகிறது. ஒவ்வொரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிருக ரூபத்திலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் அவர்களுடைய புணர்வு என்பது நிகழ்கிறது. அப்படி காசிப முனிவரும் மாயையும் முதல் ஜாமத்தில் மனித வடிவில் புணரும் போது பிறந்தவன் தான் இந்த சூரபத்மன். அடுத்ததாக இருவரும் சிங்க முகம் கொண்டு புணரும் போது பிறந்தவன் தான் சிங்கமுகன். அடுத்ததாக மூன்றாம் ஜாமத்தில் யானையுடைய ஒரு தன்மையோடு இருவரும் புணரும் போது பிறந்தவன் தான் தாரகாசுரன். அதுக்கு பிறகாக ஆடு என்று சொல்லக்கூடிய அந்த மேடத்தோடு அமைப்பில் இருவரும் சேர்ந்து புணரும் போது ஒரு பெண் குழந்தை பெறுகிறார். அவள்தான் அஜமுகி. இந்த நான்கு பேரும் மாயை தன்னுடைய பெரிய சொத்தாக நினைத்து கொண்டாடி கழிக்கிறார்.
மாயை அரக்கி அல்லவா, அவளிடம் எப்படி நல்ல குணங்கள் இருக்கும்? மாயை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண் சக்தி தன்னுடைய குழந்தைக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறா. என்ன சொல்லி கொடுக்குறான்னா, உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால், உலகத்தில் வாழ வேண்டுமானால் இல்லை, உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால் நீ கடுந்தவம் புரிய வேண்டும். நீங்க நால்வரும் இந்த தேவர்களை அழிப்பதற்கு கடுந்தவம் புரிந்தால் மட்டும்தான் உங்களால் அதை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதுதான் நீங்கள் எனக்கு செய்வதற்கான ஒரு ஈடேராக இருக்கும் என்று சத்தியம் வாங்குறார். சரின்னு மாயையும் காசிப முனிவர் ஆசையோடு நான்கு அந்த குழந்தைகளும் கடுந்தவம் இருக்கிறார்கள். அந்த கடுந்தவத்தில் மிக கொடுமையான தவத்தை புரியக்கூடியவனாக யார் இருந்தான் என்றால் இந்த சூரபத்மன். சூரபத்மன் என்ன பண்றான் அப்படின்னா அகோர வேள்வி பண்றான். அது என்ன அகோர வேள்வி? தவத்திலையும் பெரிய வேள்வி ஒண்ணு இருக்கு. உடல் அங்கங்களை அவயங்களை துண்டு துண்டாக வெட்டி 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 யாகத்துல போட்டு அதன் மூலமாக தன்னுடைய வேண்டக்கூடிய தெய்வத்தை தன் முன் நிறுத்தி வைக்கக்கூடிய அகோர வேள்வி. இதை சிவபெருமானை நோக்கி அவன் செய்து கொண்டே இருக்கிறான். கடும் வேள்வி செய்கிறான், கடும் தவம் இருக்கிறான். எந்த தெய்வத்தை விடவும் அதிகமாக சோதித்து தவம் என்றால் உடனே தலை தெறிக்க ஓடி வரக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா சிவபெருமான், நமக்கே தெரியும். அப்படி தன்னுடைய இறுதியாக தன்னுடைய தலையை வெட்டி அந்த யாகத்தில் போட்டு தன்னுடைய தவத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று வெட்ட முற்படும் போது சிவபெருமான் அவர் முன்னாடி வரார். ஏன்பா இப்படி அகோர தவம் புரியுற, உனக்கு என்ன வேணும், ஏன் இப்படி, உனக்கு என்ன பிரச்சனை? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறான், எனக்கு சாகா வரம் வேண்டும். சிவபெருமான் சிரிச்சுட்டே சொல்றாரு, கொடுக்க முடியாது. வேற நெக்ஸ்ட், உலகத்துல பிறந்த எல்லாரும் உயிர்களாக ஜனித்த அனைவரும் மரணித்து பின்பு வந்து பின்பு மரணித்து புனரணி ஜனபம் புனரறி மரணம் இருந்தே ஆக வேண்டும். இதுதான் நியதி, இதை மாற்றவே முடியாது. வேற என்ன வேணுமோ கேளு. இல்ல, நான் மரணிக்காமல் இருக்க வேண்டும். வேற வரம். அப்படி என்றால் நான் போருக்கு போகும்போது எனக்கு இந்திர ஜாலம் வேண்டும். கொடுத்தோம். இந்திரனுடைய தேர் தானே, இந்தா எடுத்துக்கொள். அடுத்து என்ன வரம் வேண்டும்? மரணிக்காத வர முடியாதா? அப்படி என்றால் எனக்கு ஒரு வரம் வேண்டும், கேள். தாயின் வயிற்றில் பிறக்காத ஒரு குழந்தை மூலமாக எனக்கு மரணம் நிகழ வேண்டும். இந்த வரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். எப்படி ஒரு கிளவரா, எப்படி ஒரு அறிவாளியா சிங்க முகனுடைய அண்ணனாகிய அந்த சூரபத்மன் ஒரு கேள்வி கேட்கிறான். எப்பயுமே நான் சொல்லுவேன், தவம் கேட்கும் போது வரம் கேட்கும் போது அசுரனா இருக்கணும். ஏன்னா கடவுள் வந்து கண்ணுக்கு முன்னாடி நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் கடவுளை பார்த்துட்டு அப்பா அப்படின்னு கும்பிட்டு போவோம். ஆனா அசுரர்கள் மட்டும்தான் லிஸ்ட் போட்டு ரெடியா எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவன்னு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து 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 காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி சூரபத்மன் கேட்ட வரம், நான் எந்த பெண் வயிற்றிலும் பிறக்காத ஒருவனால் மரணம் அடைய வேண்டும். இப்ப இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியை எடுத்துக்கிட்டா கூட ஏதாவது ஒரு வாடகத்தை வச்சா கூட அவளும் பெண்ணாகத்தானே இருப்பாள். அப்ப அந்த வந்துருமே, உலகத்துல இது முடியுமா? ஒரு பெண் வயிற்றில பிறக்காத ஒரு குழந்தையால் ஒரு குழந்தையை உருவாக்க முடியுமா? உலக நியதி என்னவாவது என்று தேவர்கள்லாம் அப்பொழுதே அச்சப்படுகிறார்கள். சிவபெருமான் எப்பயும் போல மௌனம் சாய்த்து கொண்டு அப்படியே சிரித்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய அந்த வேள்வி சக்தி, தன்னுடைய தவ வலிமை, சிவன் கொடுத்த இந்த இந்திர ஞாலத்துடைய அந்த அமைப்பு, சிவனிடம் வாங்கிய இன்னும் சில பல வரங்களோடு அவன் அடுத்த வரம் ஒன்றை கேட்கிறான். என்னவென்றால் ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்களையும் நூத்தி எட்டு வருடம் நான் வாழ வேண்டும். இப்ப இதை சொன்னோன்னா பிரபஞ்சம் என்று சொல்லுகிற ஒரு விஷயம், கோள்கள் என்று சொல்லுகிற ஒரு விஷயம் எல்லாம் வரலாறு என்று புதிக்கப்பட்டதனால், புராணங்கள் என்று சொல்லப்பட்டதனால் நம்மளுடைய அறிவியல் பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது. அந்த காலத்திலே இத்தனை கோடி கேலக்சி இருந்தது, இத்தனை கோடி பிரபஞ்சம் இருந்தது, இத்தனை இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் ஒன்பது கிரகம் இல்லை, இன்னும் எவ்வளவோ இருக்குன்றத சூரன் தன்னுடைய வரங்களின் மூலமாக ஆயிரத்தி எட்டு அண்டங்கள், ஒன்னு ரெண்டு அண்டங்கள் இல்லை, ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு வருடம் நான் ஆள வேண்டும் தந்தோம் அப்படின்றார் சிவன். இதை பார்த்தோன்னே அங்க இருக்கக்கூடிய இந்திரனுக்கெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. என்ன பெருமாளே இப்படி ஒரு வரத்தை கொடுத்து விட்டு வந்தீர்கள்? இந்திரனுக்கு ஒரு அப்படியே ஒரு சின்ன ஒரு கர்வம், எப்படி தாய் வயிற்றுல பிறக்காத ஒரு புள்ள இருக்க முடியும்? யாராக இருந்தாலுமே பெண் என்ற வயிற்றில் பிறந்துதானே ஆக வேண்டும், இதுதானே நியதி. ஒரு ஆண் எப்படி குழந்தையை சுமக்க முடியும்? அதற்கு பயாலஜிக்கலா வாய்ப்பே இல்லை. அது அன்னைக்கே இந்திரனுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அவங்களும் வழக்கம் போல அப்படியே ஜாலியா இருக்காங்க. ஆனா சூரனுடைய அந்த மனம் அடங்கவில்லை. அவனுடைய குறிக்கோளே தேவர்களை சிறைப்பிடிப்பது மட்டும்தான், தேவ வாழ்க்கையை வாழ்வது மட்டும்தான். அவள் அம்மா தான் சொல்லியிருக்கானே, உலகத்தை ஆள வேண்டும், உலகத்தை வெல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்களும் அவனுடைய கட்டுப்பாட்டில் வந்து அடக்கி ஆள வேண்டும் என்ற ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருந்தான் சூரபத்மன். அந்த சூரபத்மனை அடக்கி ஆள்வதற்காகவே அவதாரம் செய்தார் நம் ஐயன். சூரபத்மன் இப்படி வரத்தை வாங்கணும்னு அங்கிருந்து நேரா என்ன பண்றாருன்னு படையெடுத்து போறான். எல்லாத்தையும் அடிச்சாச்சு. அடுத்து யாரு? ஓ இந்திரனா வா, வாயு வா, வா சனியா வா. கிட்டத்தட்ட இந்த நவகோள்கள் தானே உட்கார்ந்து ஊரையே ஆட்டி படைக்கிறீங்க, நீங்க இனிமே எனக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு கிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து அவர்களை கொடுமைப்படுத்தி தேவாதி தேவர்களை படிக்கட்டுகளாக மாற்றி அவர்கள் முதுகில் ஏறி மிதித்து தன்னுடைய அரியணை மேல் அமர்கிறான் சூரபத்மன். தேவர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள்.
உட்கார்ந்துருங்க. அப்புறம் சாமி வந்து நமக்கு எனர்ஜி வேணும்.
தேவனின் தலைவனான இந்திரனோ எங்கேயோ ஓடி மறைஞ்சிட்டான்.
ஏற்கனவே பட்னியா இருக்கிறோம், அதனால தயவு பண்ணி எல்லாரும் உட்காருங்க.
இந்திராணியுடைய அழுகை தாங்க முடியவில்லை. மாயைக்கு பிறந்தவனுக்கு மாயம் செய்யவா தெரியாது?
காவல்துறை சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கான் சாமி வர்றதுக்கு.
இந்திரனுடைய மாயமெல்லாம் எம்மாத்திரம். தேடி கண்டுபிடிச்சு அஞ்சு நிமிஷத்துல அப்படி இந்திரனையும் தூக்கி கொண்டு வந்து வைத்து ஒட்டுமொத்தமாக ஒரு சிறையில் அடைக்கிறார்கள்.
அதனால நமக்கு இன்னும் தெம்பு வேணும். நமக்கு இன்னும் வந்து அரோகரா நல்லா சத்தமா சொல்லணும். அதனால அதுக்கெல்லாம் நம்ம எனர்ஜி என்ன பண்ணணும், சேர்த்து வச்சுக்கணும்.
இது ஒரு காலமா, ரெண்டு காலமா, பல்லாண்டு காலங்கள், பல நெடு யுகங்கள் தேவர்கள் சிறைப்பட்டு சூரபத்மனுடைய கொடுமையில் தன்னுடைய
தண்ணி குடிச்சுக்கோங்க. மயக்கமா வருதுங்கிறவங்க ஓஆர்எஸ் வாங்கி குடிங்க. பக்கத்துல யார் இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்களா, கூட வந்தவங்க இருக்கிறாங்களா, நீங்க பாட்டுக்கு வெள்ளத்துல முழுங்கி பக்கத்துல இருக்கிற காசையெல்லாம் மறந்துட்டு அது எங்க போச்சுன்னு அப்புறமா தேடிட்டு இருக்க கூடாது.
தவறை எண்ணி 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 வருந்தி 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 யாராவது வந்து தமக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து கண்ணீர் மல்க சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள்.
தயவு பண்ணி எல்லாருமே உட்காருங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்களையும் காவல்துறை சொல்றாங்க.
அப்படி சிவபெருமானிடம் முறையிடும் போதுதான் சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து, எல்லோருக்கும் தெரியும் சிவபெருமானுக்கு ஐந்து முகம் உண்டு, உள்ளுக்குள் ஒரு முகம் உண்டு, அதுதான் அதோ முகம்.
அதனால தயவு பண்ணி அனைவருமே கீழே உட்கார்ந்திருந்து பொறுமையா நாம இந்த முருகப்பெருமானுடைய அழகான அற்புதமான சூரசம்ஹார பெருவிழாவை தரிசனம் செய்ய வேண்டுமாய் கேட்டு மகிழ்கிறேன்.
அந்த ஆறு முகத்திலிருந்தும் ஆறு குணத்தன்மையாக தீப்பொறி பிளவுபட அந்த ஆறு தீப்பொறிகளும் ஒரு தாமரை குளத்தில் அப்படியே குழந்தையாக மாற அந்த ஆறு முகங்களையும் உலகை ஆளும் அந்த உமையவள் ஒன்றாக இணைக்க சண்முகம் ஒரு முகமானது.
இப்போ முருகனுக்கு நாம எல்லாரும் அரோகரா சொல்றோம். எல்லாருமே சொல்றீங்கன்னு தான் நானும் நம்புறேன். ஆனா ஒரு சொல்லாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனையில பக்கத்துல இருக்கிறவங்க அரோகரா சொல்றாங்க, அந்த சத்தமே கேட்கும் அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லாரும் கேட்கறாங்களே, அதனால நாம பாட்டுக்கு சைலண்டா பேசாம இருக்கலாம் அப்படின்னா அந்த அரோகரா அப்படிங்கிற நாமத்தை நாம சொல்றதுனால என்ன நலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சண்முகம் ஒரு முகம் ஆனதும் அவருக்கான வேலை வந்துவிட்டது. தன் முழுவதுமான சக்தியோடு ஒரு சக்தி வேலை தன்னுடைய தாயிடமிருந்து வாங்கி கொண்டு வருகிறார்.
சுவாமி கிளம்பிட்டாரா, கிளம்ப போறாரா, எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க.
அம்மா சொல்றா, நீ எரிஞ்சு முடிச்சோன்னா அது திரும்ப உன் கையில வந்துரும், இது என்னுடைய வேல், என் கையில உன்கிட்ட இருக்கு.
நான் அங்கிருந்து அங்க கொஞ்சம் கேட்டுட்டு அங்க இருந்து எனக்கு சொல்லுங்க, சாமி கிளம்பிட்டாரா, அங்க இருக்கிறவங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படி மாயை சூரபத்மனுக்கு நம்பிக்கை கொடுத்தாலோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக நானே இருக்கிறேன் உன்னுடன் என்று அந்த அம்பிகை, அந்த உமையவள் உலகை ஆளக்கூடிய, உலகை ரட்சிக்கக்கூடிய இந்த Muruகக் கடவுளுக்கு தன்னுடைய சக்தி முழுவதையும் முன்வந்து வேலாக மாற்றி அவன் கையில் கொடுக்கிறார்.
அருணகிரிநாத சுவாமி ரொம்ப அழகா நமக்கு சொல்றார், அரஹரா என்று சொல்லாத மூடர், திருநீர் அணியாதவர்களையும் அரோகரா என்கின்ற நாமத்தை சொல்லாதவர்களையும் மூடர் அப்படின்னு சொல்றார். வாழப்பிள்ளையார்னு நாம் சொல்லக்கூடிய ஞான சம்பந்த பெருமானை பல்லக்கிலே அடியார்கள் சுமந்து வருகிற போது ஏலோ ஏலேலோன்னு பாட்டு பாடிட்டே வந்தாங்க. அப்போ திருஞான சம்பந்தர் தான் முதன் முதல்ல சொல்லி தருகிறார், இந்த மாதிரி ஏலோ ஏலேலோ எல்லாம் பாட்டு பாடி நம்முடைய வார்த்தைகளையும் நேரத்தையும் வீணாக்காமல் ஹர ஹரோஹரா அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் நமக்கு கற்றுத்தந்தார்.
அந்த வேலை எடுத்துக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய வீரபாகுவை அழைத்து கொண்டு அவனுடைய நகரமான தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய வீரநகரை நோக்கி நகர்கிறான். அங்க பார்த்தோன்னே சூரன் பார்த்து சிரிக்கிறான். என்ன நீ பண்ணிட்டு இருக்க, சின்ன பையன், நீ வந்து என்னை வந்து ஜெயிக்க போறியா? இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா? வாய்ப்பே இல்லையே. அப்பொழுதும் ஆணவமாக சூரன் தன்னுடைய ஒவ்வொரு மாயையா கட்டிக்கொண்டே இருக்கிறான்.
அது அவருடைய மகன் அந்த
முருகப்பெருமானும் சிரித்து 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 தன்னுடைய லீலைகளை நடத்தி கொண்டே இருக்கிறார். முருகன் கடைசியாக சூரனை வென்று அழிக்கிறான். அழிக்கும் கடவுளா முருகன்?
எளியோருக்கும் இறங்கக்கூடிய அந்த எம்பெருமான் பகைவருக்கும் அருள்வாய் நெஞ்சே என்று பகைவனை கூட தன்னகத்தே பற்றி வேலாகவும் மயிலாகவும் மரமாய் மாறிய அந்த மானுட பதரை தன்னுடைய மனதிற்குள் அடக்கி அணைத்தான் முருகன். அந்த நிகழ்வை முருகனுடைய அருள் கடாட்சத்தை, முருகனின் கருணை சுரூபத்தை, முருகனுடைய பகைவருக்கும் அருளக்கூடிய தன்மையை விளக்கும் விதமாக நடக்கக்கூடிய இந்த சூரசம்ஹாரமானது ஒவ்வொருவர் மனதிற்குள்ளும் இருக்கக்கூடிய இந்த மாயை, இந்த கண்மம், இந்த ஆணவம் என்கிற அந்த மூன்று அசுரர்களையும் Muruga என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று வார்த்தையுமே கொள்ளும் என்கிற சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இத்தனை கோடி மக்களும் இந்த திருச்செந்தூரில் அந்த கடலோரத்தில் அந்த செந்தில்நாதன், இல்லை இல்லை அந்த ஜெயந்திநாதனின் திருக்கோலத்தை காண ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் இந்த சூரசம்ஹார நிகழ்வானது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இந்த மனித மனது இந்த வருடம் என்னவெல்லாம் தவறு செய்ததோ, போன வருடம் என்னவெல்லாம் தவறு செய்ததோ, வருடா வருடம் வருடா வருடம் எப்படி நாம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆக போவோமோ அந்த மாதிரி Muruga இந்த வருஷம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ பண்ணிட்டேன், எப்படி அந்த வேல் கொண்டு சூரனுடைய உன்னை எதிர்த்து வந்தவனையும் அனைத்து உன்னருகிலேயே வைத்து கொண்டாயோ அப்படி தேவையில்லாத சிந்தனைகளால் இந்த வாழ்வியலாக நான் தேவையில்லாமல் செய்த இந்த மாயையால் இந்த ஆணவத்தால் செய்த தெரியாமல் உன்னை நினைக்காமல் இருந்த மனதை கூட உன்னுடைய குத்து குத்து கூர்வடிவேலால் குத்தி என்னையும் வாழ்விப்பாயாக என்று தவமாய் தவம் இருந்து ஒவ்வொரு வருடமும் தன்னை உணர்த்தி கொள்ள, தன்னை உணர்ந்து கொள்ள, தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிற விதமாகத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு மனிதர்களுடைய அந்த நிகழ்வுகளும் அங்கு நிகழ்கிறது.
தள்ளாதீங்க, இங்க இடம் இல்ல, இந்த பக்கம் கூட்டம் முடியாது. பின்னாடி இருக்கிறவங்க தயவு செய்து முன்பக்கம் தள்ளாதீங்க. நெரிசல்ல மாட்டிக்க கூடாது, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்க கூடாது. தயவு செஞ்சு அமைதியா இருங்க, தள்ளாதீங்க. முன் பக்கத்துல கொஞ்சம் அமைதியா இருங்க. அண்ணா இங்க பாருங்க, கொஞ்சம் இந்த ஸ்டாண்ட் மேல எல்லாம் ஏறாதீங்க அண்ணா, கொஞ்சம் தயவு பண்ணி கொஞ்சம் கீழே இறங்குங்க.
கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் சூரசம்ஹார நிகழ்வில் திருச்செந்தூரில் கடலா கடல் அலையா அலைகளுக்கும் ஆட்களுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு அங்கு மக்கள் கூடுகிறார்கள் என்றால் கண்டிப்பாக வேலனுடைய அந்த Vetrivel இன்றும் நம் மனதிற்குள் புகுந்து எப்படி சூரனை அழித்து சம்ஹாரம் செய்ததோ அதுபோல் தெரிந்தும் தெரியாமலோ நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆணவத்தையும் இந்த கர்ம வினைகளையும் மாயையால் மயங்கக்கூடிய இந்த மதிக்கெட்ட வாழ்வியலுக்கான தன்மையையும் அளித்து அவன் பதம் நாடி அவன் அருளாலே அவன் தாள் சரணடைவதற்காக ஐக்கியப்படுத்திக் கொள் Muruga என்று அறைகூவல் விடக்கூடிய தன்மையாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஸ்டாண்ட் மேல ஏறாதீங்க, அது ஷாக் அடிக்கும், கரண்ட் இருக்கு, அது ஷாக் அடிக்கும். தயவு செஞ்சு இறங்கிருங்க.